உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவரும் எழுந்தாச்சா? இங்கே பாருங்கள், அக்கா விட்ட சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்காங்க. ஜக ஜக ஜகன்னு கொதிக்கிறாங்கங்க. கடுகு 2 சீரகம் போட்டிருக்கீங்க. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். வதங்கிடுங்க, அதுக்கு தான் உப்பு போடுறது. நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி கூட்டு தான் வைக்கிறேன். தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். செம்ம கலர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. போட்டுக்கிடுவோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளியை போட்டுக்கலாம். அடுத்து மிளகா பொடி போட்டுக்கிடுவோம். தக்காளி கூட்டுதாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் மசாலா போடுவோம். இது நல்லா பசையாக ஆகட்டும். வச்சுங்க. இப்போ மிளகா பொடியை போட்டுக்கிடுவோம். இங்கே பிடிக்க ஆரம்பிக்குது. இப்போ போட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். மல்லிப்பொடி, மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேங்க. செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும். ஹலோ உறவுகளே, உப்பு போட்டேங்க ஏற்கனவே. பார்ப்போம். நல்லா அப்படி கொத்தி விடுங்க, அப்படியே பசை மாதிரி வந்துடும். சாப்பாடு வெந்துருச்சுங்க. சோறு வடிச்சிடலாம். வடிச்சாச்சுங்க. நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கிடுவோங்க. அதாங்க ஸ்பெஷல். செஞ்சு பாருங்கள். சுள்ளு புல்லுன்னு வேணுங்கிறவங்க இந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் உரப்பு கம்மியாக வேணால் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் சுள்ளுன்னு தான் சாப்பிட்றது. பாருங்க, செமையாக இருக்குது. தக்காளி தொட்டா நசுங்குதுங்க. லேடிஸ் என்னென்னு பார்த்துருவோம். சின்ன வெங்காயங்க குட்டி குட்டியாக நறுக்கிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். நல்லா வேகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி கூட்டுக்கு முட்டை பொரியலுங்க. தக்காளி கூட்டுக்கு முட்டை பொரியல். முட்டை நல்லா உருண்டுருச்சுங்க. முட்டை உருண்டாலே வெந்துருச்சு. முட்டை உருண்டோடனே அப்படியே விட்டுற இறக்கிடணும். இல்லாட்டி ஒரு மாதிரி ஹார்டாயிரும். இதுதான் நல்லா சாஃப்டாக இருக்கும். வாங்க, ஆவி பறக்கங்க. முட்டை சாப்பாடு வெந்துருச்சுங்க. பாருங்கள், முட்டை பொரியல் ரெடியாக இருக்குது. அந்த சாதம் பாருங்கள், சுட சுட பாருங்கள், அருமையாக இருக்குங்க. உறவுகளே, யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சும்மா பச்சை மிளகாயை கடிச்சு எச்சி ஊறுதுங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க சாப்பிடலாம். சாப்பாடு ரெடி, ரெட்டை ரெடி. வாங்க, தக்காளி கூட்டு அருமை.